ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பன்னெண்டு ராசிக்கு உரிய என்னென்ன அமைப்பு இருக்குது, எப்படி இருக்குது, இந்த மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்தெந்த அமைப்புகள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்குது, வருமானம் எப்படி இருக்குது, அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம், எதில் காதல் வருதா, இல்லது க திருமணத்தில் பிரச்சனை இருக்கா, நல்லா இருக்கா, இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா, செலவு இருக்கா, எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகளெல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன், என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்த இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம். அதில் இப்போ ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும். ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக அழகாக அது என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது. ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது, அதே அளவுக்கு பொறுமையை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த பொறுமையாக என்ன சொல்ல வரோம், அதில் இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன, அதை தெரிஞ்சு அதை அனுபவப்படுத்தி அதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பொருத்தி அதை வந்து நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு எடுத்துகிட்டு போய் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறீங்கன்னா இந்த ராசி பலன் அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது மாத ரா ராசி பலன். அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எதை செஞ்சால் சௌரியமாக இருக்கலாம், எதை செஞ்சால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ராசி நண்பர்கள், துளாராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னீங்கன்னா, பாதகாதிபதி பன்னெண்டில் இருக்கார், ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் லக்னத்தில் இருக்குது, அப்போ உங்கள் ராசியில் இருக்குது. இப்போ நூறு பர்சன்ட் மங்கள காரியத்துக்கு உண்டான அமைப்புகளை செய்கிறதுக்கு காத்துட்ருக்கார். அதில் சுப விரைய செலவு வரும். அப்படின்னா இப்போ மேரேஜ் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சௌகரியமாக இருக்குங்க. வீடு கட்டணும் இந்த மாதத்தில், இல்லை அந்த இது இந்த அமைப்பில் இருக்குது அப்படின்னா அதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும். இப்போ மேரேஜ் எல்லாம் வருது அப்படின்னா டக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்து வச்சிங்கன்னா இந்த மாதத்தில் விட்டு அடுத்தடுத்த மாதத்தில் இந்த மா மேரேஜுக்கு ரெடி ஆயிரும். அது கரெக்டாக சூழல் அமைஞ்சிருக்கு. அடுத்து உங்களுக்கு இந்த இதில் சுப செலவுகள் கண்டிப்பாக வரும், மேரேஜுக்கு சௌகரியமாக இருக்குது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இது மைனஸ் என்ன, அஞ்சில் ராகு. எண்ணங்களை தவற விடக்கூடாதுங்க. எண்ணங்கள் தவற விடக்கூடாதுன்னா எப்படி, தேவையில்லாத ஒரு சிந்தனைக்கு போய் தப்பாக யார்கிட்டயாவது பேசி தப்பாக மாட்டிப்பீங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல ராகு இருக்குதுன்னா சூழல் வந்து ஒரு சில கணக்கில் அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தால் எண்ணப்படுறது, நல்ல எண்ணம் இல்லாமல் தீய எண்ணங்களுக்கு போய், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒருத்தர் வந்து நண்பராக இருக்கிறாரு, அவர்கிட்ட நல்லா பேசுவோம். ஆனால் அவர் என்ன வருவார், தப்பாக இவன் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம மேலே தப்பான ஒரு சூழலை கணக்கு காட்டிடுவாங்க. அப்போ ஒரு நல்ல எண்ணங்கள் பேசுகிறத கூட தெளிவாக பேசிடணும், எதையும் மறைக்காமல் பொய் சொல்லாமல் தெளிவாக இருந்துட்டிங்கன்னா இந்த மாதத்தை நல்லபடியாக கடந்து போகலாம். அஞ்சாம் இடத்துலனா குழந்தைங்க, பூர்வீக சொத்து, இதில் எல்லாம் குரு பார்வை இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஆறில் சனி இருக்கார். வேலைக்கு போகிறது வேலைக்கு போகிற விஷயத்தை கெடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அப்போ இதெல்லாம் இப்போ சமயத்துக்கு வேலை நடக்கும். இதை தான் அதிகமாக பிரச்சனை பண்ணும். நமக்கே எண்ணம் வராது, வேலைக்கு போகலாமா வேணாமாங்கிற ஒரு சிந்தனை வந்துடும். ஏன்னா பதினொன்றில் சுக்கிரனும் கேதும் உங்களுக்கு. அப்போ பொதுவாக பதினொன்னுல இருந்து கேது இருந்தது சுக்கிரன் இருந்ததுனாவே சுகம் கெட்டு போயிருங்க. சுகம் பொதுவாக கெட்டு போயிடும். அதை எப்படி பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தில் கவனமாக இருந்து கொண்டு போயிடணும். ஏன்னா நமக்கு ஆசை சொகுசாக இருக்கணும்ன்ட்டு. அந்த சொகுசு வாழ்க்கை இங்கே அவ்வளவா வேலை செய்யாது. அப்போ அதை கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டு அடுத்தடுத்து கொண்டு வந்துட்டீங்கன்னா நல்ல ரிஸ்க் இல்லாமல் ஒரு சூழலை கொண்டு வந்துடலாம். பொதுவாக இங்கே அப்பா ஸ்தானத்தில் போய் குரு இருக்கார். அப்பா ஸ்தானத்துக்கு அஞ்சு நம்மன்னா இந்த இடத்துல அப்பா கிட்ட போய் நிறைய சேட்டை பண்ணுறது, செலவுக்கு பணம் கொடுங்க, சுப செலவு இருக்குது, கல்யாணத்துக்கு கடன் வாங்கி கொடுங்க, இல்லை வேறு ஏதாவது வீடு கட்டுறோம், கல்யாணம் வேறு ஏதாவது வந்து சூழல் வீடு கட்டுறோம், இல்லை ஒரு க வண்டி வாங்கி கொடுங்க, வேறு எதையாவது ஒரு தங்க நகை வாங்கி கொடுங்க, அதுக்கு வந்து நீங்கள் வந்து பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனைகளும் வரும். அதிலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து நீங்கள் அதை கொண்டு வந்து பிரச்சனைகளை வளர்க்காம நல்ல அமைப்பில் அழகாக நீங்கள் நவுத்திட்டு போயிட்டீங்கன்னா யோகமாக வேலை செய்யும். அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் வண்டியில் போகிறப்ப வரப்போ கொஞ்சம் கவனமாக போய் வாங்க. ஏன்னா காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முழங்காலுக்கு கீழே அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு இருக்கிற அந்த வீடு வாசலில் ரோடு பிரச்சனைகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோட்டில் எங்கேயாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே குழி நோண்டி இருக்கும், நீங்கள் வர்றது தெரியாது. இப்போ காலையில் போகிறப்ப நல்லாயிருக்கும், சாயங்காலம் வரப்போ ஒரு குழி இருக்கும், அதில் உள்ளே விட்டு விழுந்துருவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ரோட்லேயே மெயின் ரோட்லேயே கூட போகிறீங்கன்னா அப்போ கவனமாக பார்த்து போகிறது ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு சில கணக்கில் இப்போ உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்கிறாரு அப்படின்னா அவர்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா அவர் வழியாக கொஞ்சம் செலவு அதிகமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதில் வந்து நம்ம கவனமாக இருந்துக்கிட்டால் போதுங்க, வேற ஒரு பெரிய பிரச்சனைகளும் பண்ணாது. அடுத்தது சூரியன் வந்து பன்னெண்டில் இருக்குது. அப்போ அந்த சூரியன் பன்னெண்டில் இருந்ததுன்னா எலும்பு, காலில் எலும்பு பிரச்சனையும் கொஞ்சம் கூட குறைய வரும். நம்ம அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் தெளிவுபட பார்த்து இருந்துக்குங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு நம் சூரியனோட சனி பார்வை இருக்குது. அப்போ அதை மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டால் போதும். பன்னெண்டுன்னா விரையம், வெளிநாடு போகிற விஷயத்தில் வரதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் போதுங்க.